விஜய் அரசியலுக்கு செல்வதால் சினிமாவில் எந்த இடைவெளியும் கிடையாது என நடிகர் SingamPuli கருத்து தெரிவித்தார். சென்னையை அடுத்த புழுதிவாக்கத்தில் தனியார் நிகழ்ச்சியில் நடிகரும் இயக்குநருமான SingamPuli கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தவர் விஜய் என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என கூறினார். மேலும் சைக்கோ படத்தில் நடித்ததிலிருந்து உதயநிதி தனக்கு அவ்வளவு பிடிக்கும் என்றும் தெரிவித்தார்.
எனக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பழக்கம், புரியுதா உங்களுக்கு? எனக்கு நான் சைக்கோவில் நடிக்கும்போது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் இத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலும் அவங்க அரசு தான் எனக்கு 2015 தமிழக அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகர்னு எனக்கு மிக அந்த அமைச்சர்கள் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு 5 பவுன் ஒரு பதக்கத்தை கொடுத்து என்னை மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர்னு என்னை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது மாமாதான், அவரையும் பிடிக்கும் என கூறிய SingamPuli விஜயின் அரசியல் வருகையை சந்தோஷமாக பார்ப்பதாக கூறினார். இன்னும் ஒரு படத்தை முடித்துவிட்டு முழுநேர அரசியலில் விஜய் இறங்க உள்ளதால் சினிமாவில் எந்த இடைவெளியும் ஏற்படாது என்றும், யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் cinema போய்கொண்டேதான் இருக்கும் என்றும் கூறினார்.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் cinema போயிட்டே இருக்குது. சினிமாங்கிறது வேறு. சினிமாங்கிறது வந்து சினிமாவை யாரும் ஜெயிச்சேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து இன்னும் சரியாக படிக்கலை, புரியலைன்னு அர்த்தம். சினிமாவை வச்சு நம்ம ஜெயிச்சுக்கிற வேண்டியது. cinema அது வந்து ஒரு கடவுள் மாதிரி, அது கண்ணுக்கு தெரியாது. அந்த சினிமாவில் யாருக்கும் கேப் இருக்காது. நான் போயிட்டேன் இன்னொருத்தர், அவர் போயிட்டாருன்னா இன்னொருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகரும் ஒளிப்பதிவாளருமான நட்டி நடராஜன் அரசியலும் சினிமாவும் பொதுவான ஒன்று, யார் வேண்டுமானாலும் வரலாம் என தெரிவித்தார். மேலும் சிம்போனி நிகழ்ச்சியை நடத்திய இளையராஜாவுக்கு வாழ்த்து தெரிவித்த நடராஜன், இளையராஜா மட்டும் இல்லை என்றால் இன்று நிறைய பேர் பைத்தியமாக இருந்திருப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இளையராஜா அவர்களுடைய இசை இல்லாமல் ஒரு 30 வருஷம் முன்னாடி அவர் வராமல் போயிருந்தாருன்னா நிறையா பேர் பைத்தியக்காரங்களாக இருப்பாங்க. அவருடைய இசை தான் நம்ம எல்லாரையும் வந்து நல்ல எல்லா எமோஷனுக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் வர ஒரு விஷயம். அவர் மேலும் மேலும் பல சிம்பனிகள் அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அதே போல.